அண்மை செய்தி. உயர்மட்ட சாலை மேம்பால கட்டுமானத்தில் பயன்படுத்தப்படும் அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் தொழில்நுட்ப சவால்கள் குறித்து நெடுஞ்சாலைத்துறை விளக்கம் அளித்துள்ளது. சென்னையில் தேனாம்பேட்டை முதல் சைதாப்பேட்டை வரை அமைக்கப்படும் உயர்மட்ட சாலை மேம்பால கட்டுமானத்தில் அதிநவீன தொழில்நுட்பம் ஈடுபடுத்தப்படுகிறது. சுரங்கப்பாதையில் இருக்கும் மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு பாதிக்காத வகையில் அதிநவீன தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது. இந்திய அளவில் நிலப்பரப்பிற்கு கீழே இயக்கத்தில் உள்ள ஒரு மெட்ரோ ரயில் சுரங்கப்பாதை ஓடுதளத்திற்கு மேலே கட்டப்படும் முதல் சாலை மேம்பாலம் இதுவாகும். சென்னை அண்ணா சாலையில் இந்த மேம்பாலத்தை வடிவமைப்பது பெரும் சவாலாகவே இருந்து வந்தது. இப்பாலத்திலிருந்து வரும் அழுத்தம் சாலையின் கீழே இயங்கி வரும் மெட்ரோ ரயில் சுரங்கப்பாதைகளை சிறிதளவும் பாதிக்காத வண்ணம் வடிவமைக்க வேண்டியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் தீபா. தீபா, வணக்கம். கூடுதல் தகவல்.
சென்னை தேனாம்பேட்டையிலிருந்து சைதாப்பேட்டை வரை அமைக்கப்படும் உயர்மட்ட சாலை மேம்பால கட்டுமானத்திற்கு பயன்படுத்தப்படும் அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் சுரங்கப்பாதையில் இருக்கும் மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு பாதிக்காத வகையில் பயன்படுத்தும் தொழில்நுட்ப சவால்களை தான் தற்போது நாம் அனிமேஷனாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையிலே பார்த்தீர்கள் என்றால் அந்த உயர்மட்ட சாலைக்கு கீழ், அதாவது மெட்ரோ ரயில் நிலையத்திற்கும் மெட்ரோ ரயில் சேவைக்கும் மேல் உயர்மட்ட சாலை அமைப்பது இதுவே முதல் மேம்பாலமாக இருக்கும். இதில் பல தொழில்நுட்ப சவால்கள் மேற்கொள்ளப்பட இருந்தது. இதற்காக பார்த்தீர்கள் என்றால் சுரங்கப்பாதையில் அமைக்கப்பட்டுள்ள மெட்ரோ ரயில் ஆகட்டும் மெட்ரோ ரயில் நிலையமாகட்டும் அது பாதிக்காதவாறு உயர்மட்ட மேம்பாலங்கள் அமைப்பது எப்படி என்பது குறித்து தொழில்நுட்ப நெடுஞ்சாலைத்துறை குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் பல்வேறு ஆய்வுகள் நடத்தப்பட்டது. இதில் குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் அகில அளவில் நிலப்பரப்பில் இயக்கத்தில் உள்ள ஒரு மெட்ரோ ரயில் சுரங்கப்பாதை ஓடுதளத்தில், அதாவது அண்டர் கிரவுண்ட் மெட்ரோ டனல் மேலே கட்டப்படும் முதல் மேம்பால சாலை இதுவே ஆகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மேம்பாலத்தில் வடிவமைப்பது பார்த்தீர்கள் என்றால் இந்த மேம்பாலத்தை வடிவமைப்பதற்கு பெரும் சவாலாக இருந்தது. குறிப்பாக இந்த பாலத்தில் வரும் அழுத்த சாலையின் கீழ் தற்போது இயங்கி வரும் சென்னை மெட்ரோ ரயில் சுரங்கப்பாதையில் சிறிதளவும் பாதிக்காத வகையில் அந்த வடிவமைப்பு அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் இது சவாலாக இருந்தது. இந்த மேம்பாலத்தின் பாலத்தின் அடித்தளத்தில் அமைக்கப்பட்டுள்ள அந்த ஆழமான பள்ளங்களை மற்றும் நீண்ட துளைகள், அதாவது பைலிங் டெக்னிக்ஸ் என்று எடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலை இருந்து வந்தது. எனவே இதை எப்படி தொழில்நுட்ப சவாலாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது குறித்தும், இப்பகுதியில் மண்ணின் தாங்கும் திறன் குறைந்த அளவே உள்ளதால் ஆழ்தள குறைப்பில் அடித்தளம் கொண்டு வடிவமைப்பது சாத்தியமற்றது என்றும் தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் சென்னை மெட்ரோ ரயில் நிலைய வல்லுநர்கள், IIT Madras வல்லுநர்கள் மற்றும் இங்கிலாந்து, ஜெர்மன் நாட்டு தொழில்நுட்ப நிபுணர்கள் ஆகியோருடன் கலந்து ஆலோசித்து இந்த உயர்மட்ட சாலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. பல்வேறு முயற்சிகளுக்கு பிறகு பாலத்தின் அழுத்தத்தை குறைக்கும் வகையில் இது இரும்பினால் முன்வரைக்கப்பட்ட, அதாவது ப்ரீ ஃபேப்ரிகேட் கட்டமைப்பு உபகரணங்களையும் இதில் பயன்படுத்தப்பட்டுள்ளது.
மண்ணின் தாங்கும் திறனை நவீன தொழில்நுட்பத்தை கொண்டு மேம்படுத்தி அடித்தளம் அமைக்கும் வகையில் வடிவமைக்கப்படும் அந்த கட்டுமான பணிகளை மேற்கொள்ள இறுதி செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த சென்னை தேனாம்பேட்டையிலிருந்து சைதாப்பேட்டை வரை அமைக்கப்படும் இந்த உயர்மட்ட சாலை இந்த அமைக்கும் பணியின் போது கீழே உள்ள அந்த மெட்ரோ ரயில் நிலையமாகட்டும் மெட்ரோ ரயில் சேவை பாதிக்காதவாறு இந்த கூட்ட அதிநவீன தொழில்நுட்பத்தை தற்போது இந்த நெடுஞ்சாலைத்துறை பயன்படுத்தியுள்ளது. அதற்கான அனிமேஷனை தான் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
தகவல்களுக்கு நன்றி தீபா.